அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. நல்ல வெயில் கிளைமேட்டில் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. தலையீத்து மாடு தாங்க. சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழிவெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல காம்பு வரிசைங்க. இன்னுமே வந்து நல்ல மடி எடுக்குன்னு சொல்லி மாட்டுக்கு தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். மேய்ச்சலில் இருந்த மாடுங்க. அதனால் வந்து கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.